நமக்கு வந்துட்டு ஒரு கால் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அந்த கால் ரொம்ப தொந்தரவாக இருக்குது, அந்த கால் எடுக்கிறதுக்கு நம்ம விரும்பலை அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு இந்த காலு நமக்கு பார்க்கும்போதே டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னாக்கா அந்த கால் நமக்கு நம்ம மொபைல்லையே வர வேண்டாம், இந்த கால் வந்தால் நம்ம மொபைலில் தெரியவே வேண்டாம் அப்படின்னாக்கா ஒரு சிம்பிள் வழி இருக்குது. அதுக்கு வந்துட்டு எந்த அப்ளிகேஷனும் எதுவும் டவுன்லோட் பண்ணுறது தேவையில்லை. நம்ம மொபைலில் இருக்கிற ஒரு ஆப்ஷன் வச்சு நமக்கு அதை சரி பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டால் நம்ம கால் ஹிஸ்டரி இருக்குல்ல, இங்கே இருக்குது கால் ஹிஸ்ட்ரி, அதை எடுத்து அதில் எந்த நம்பரும் நமக்கு இந்த மாதிரி நமக்கு வரது வேண்டாம், இனி எனக்கு அதில் இருந்து கால் எதுவும் வர்றது எனக்கு தெரியவே வேணாம், மிஸ் காலும் வேண்டாம், எந்த காலும் வேணாம் அப்படின்னாக்க இப்படி இது கிளிக் பண்ணிட்டு மீத உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 3 டாட் பார்க்கலாம். ரைட் சைடில் மீத ஒரு 3 டாட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தா பிளாக் இன்கமிங் கால்ஸ்னு பார்ப்போம். ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கும், அதில் நம்ம டிக் கொடுக்கணும். அது டிக் இந்த கொடுத்தா இந்த மாதிரி இருக்கும், ஒரு டிக் அங்கே மார்க் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நம்பர்ல இருந்து, அந்த குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து மட்டும் நமக்கு இனிமே காலே வராது. இப்போ வந்துட்டு பாருங்க, நான் இனி ஒரு நம்பர்ல இருந்து இந்த நம்பருக்கு தான் அடிக்குது கால், பார்க்கவே இல்லை, எதுவும் அதில் வரல. இனி நான் ஒருத்தரை நான் கால் அடிக்கிறது, ஒருத்தரை நானே தொந்தரவு பண்ணுறது, சப்போஸ் அப்படி வச்சுக்கோங்க. அப்படின்னு பார்த்தா எனக்கு என்ன கேட்கும் அப்படின்னு கூட பாருங்க.
நீங்கள் அழைக்கும் ஏர்டெல் சந்தாதாரர் தற்போது பிஸியாக இருக்கிறார். தயவு செய்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் அழைக்கவும்.
இப்படித்தான் எனக்கும் கேட்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video.